உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவாக இந்த சனிப்பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பாக இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்தது சனி பகவான் கும்பத் மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பெயர்ச்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருவண்ணாறு சனிப்பெயிற்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்கள் இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளிலிருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கழகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனி பேச்சு ஆக்டிவேட் ஆகலை திருக்கணிந்த பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதுனாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க யுத்தம் உருவாகுது சரி இது அப்படியே கொஞ்சம் அடங்கிச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்போது இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்ததுனா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்படி ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அத போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள் ஜூலை பதிமூணுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ நிச்சயமாக தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் மெயினாக இந்த வீண்வழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்ப புதுசா உருவாகி இருக்கு சாமி நீங்க சொல்றது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது நான் எல்லாம் நம்புறதே இல்லை அலட்சியமா இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியிறார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் நல்லது நடக்க போகுது இந்த கஷ்டங்கள்ல இருந்து படிப்படியா வெளியில வரப்போறோம் எவ்வளவு சீக்கிரமா உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய கஷ்டத்துல இருந்து தப்பிக்கலாம் கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள் மீனராசி என்பர்களே சனி பகவான் வக்ரம் பொதுவாகவே மீனராசி என்பர்களுக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு அதில் ஒரு ரெண்டரை வருஷமா ஏழரை சனியில முதல் பகுதி ரெண்டரை வருஷமா சரசன் இருக்கக்கூடிய சனி பகவான் முதல் பகுதி நடந்துக்கிட்டு இருக்கு அப்போ ஒன்றும் பெருசாக பாதிப்பே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு பணங்காச இழந்திருப்பாங்க செய்த தொழில் இழந்திருப்பாங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மீனராசி என்பர்கள் நான் இப்போ தான் சாமி இந்த ஏழரை சனி வந்து தான் நான் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்கிறவங்களா இருக்காங்க நாங்கள் ஒரு எட்டு ஏக்கரை வாங்கினேன் சாமி கொஞ்சம் ரேட்டு அதிகம் ஆனால் இப்போ நான் வாங்கின கொடுத்துடலான்னு நினைக்கிறேன் இப்போ நான் நான் வாங்கின ரேட்டு போகலை நான் ஏமாந்துட்டேன் கொஞ்சம் ரேட் அதிகமாக கொடுத்து வாங்கிட்டேன் இப்போ ஒரு கால சூழ்நிலை கஷ்டம் அது அந்த இடத்த குடுத்துட்டு தொழிலை காப்பாத்திக்கலான்னு நினைக்கிறேன் ஆனா அந்த இடம் போக மாட்டேங்குது அப்ப இது என்னங்க முடக்கு தொழில் முடக்கம் ஏழரா சனியில தான் நான் அந்த இடத்த வாங்கினேன் ஏழரா சனியில தான் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண ரெண்டுமே சிறப்பா போச்சு இதுல இருந்து பைசா எடுத்து போட்டுதான் இந்த நான் இடத்த வாங்கினேன் ஆனா இன்னைக்கு தொழிலுக்கு ஒரு கஷ்டம் இதை காப்பாற்றணும்னு நினைச்சா முடிய மாட்டேங்குது காரணம் ஏழரை சனி அப்ப என்னைக்கு உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிச்சதோ மீனத்துக்கு சாமி வந்தாரோ சனி பகவான் வந்தாரோ அன்னைக்கு நிலைமை மாறிவிட்டது இதுதான் உண்மை உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் எந்த கண்ட்ரியில் எந்த நாட்டில் நீங்கள் இருந்தாலும் அந்த கடைசி ரெண்டரை வருஷம் உங்களை ஒன்றும் பெருசாக டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கி கொண்டு வந்து இப்போ எப்போ உங்களுக்கு மீன திருக்கணித பிரகாரம் ஜென்மசனி ஆரம்பிச்சு ஜென்மசனி ஆரம்பிச்ச காலத்தில் இருந்தே படிப்படியா நிகழ்ந்திருக்கும் தொழிலா இருந்தா தொழில் பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் பெரிய கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் பெரிய தொழில் நிறுவனங்கள் கார்பரேட் நிறுவனங்கள் கார்பரேட் நிறுவனங்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்ப இந்த மாதிரியான தொழில் நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சிறு கடைகள் வச்சு நடத்த சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சூப்பர் மார்க்கெட்ஸு மளிகை கடைகள் டீ ஷாப்ஸ் சின்ன சின்ன கடைகள் மெடிக்கல் ஷாப்ஸ் இன்னும் இந்த வெல்டிங் ஷாப்ஸ் அந்த மாதிரிலாம் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க மெக்கானிக் ஷெட்ஸு அப்போ சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட இந்த ரெண்டு மூணு மாசமாக ஒரு ஆறு மாசமாகவோ ஜன்மசனி தொடங்கிய பிறகு பல விஷயங்கள் உண்மைகள் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும் நாம இதை கண்டினியூ பண்ண முடியுமா தொடர்ந்து இதை செய்ய முடியுமான்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு இன்னும் சொல்ல போனா வெளிநாடுகள்ல அல்லது பொதுவா பிரைவேட் ஜாப் ஆனாலும் கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் வேலை செய்கிற இடத்துல பெரிய சிக்கல்ல போய் மாட்டிக்கிறது நான் பத்து வருஷமா இருக்கேன் பன்னெண்டு வருஷமா இருக்கேன் பதினெட்டு வருஷமா இருக்கேன் லாங் டைமா இந்த உங்களுக்கு விசுவாசமான செஞ்சு கொடுத்துருக்கேன் எம்டி எனக்கு தான் எல்லாமே பண்ணுவோம் என் டைரக்டர் எனக்கு அவ்வளவு என்னதான் சப்போர்ட் பண்ணுவார் நேற்று வந்து அங்கே காம்படிஷன் ஏற்பட்டது என்னை தூக்கி வெளியில போட்டாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய தன்மை அப்ப இத்தனை நாளா நீங்க நீண்ட நாளா உழைச்சதுக்கு உங்களுக்கான அந்த ஒரு ரகணை சிறந்திருக்காது அதுக்கு என்ன பேலன்ஸ் இருந்திருக்குன்னா வீண்பழி அவமானம் ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்கும் ஒரு சிறை தண்டனை எத்தனையோ மீனராசி நண்பர்கள் பார்க்கறாங்க சிறை தண்டனைகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் கூட தலைகுனிந்து அல்லது ஏதேனும் விமர்சனத்திற்கு ஆளாக கூடிய தன்மையை நாம பார்க்குறோம் ஆட்சிய அதிகாரம் எல்லாமே இருந்தாலுமே கூட அவங்க தான் ராஜா ஆனாலுமே கூட அதை மீறி அவங்க மீடியா அவங்க கண்ட்ரோலில் இருக்கு அவங்க சொல்கிறத மீறி மீடியா எதுவும் உண்மையை சொல்ல முடியாது போய் தான் மீடியா சொல்லி ஆகணும் ஆனா அதெல்லாம் மீறி கூட நிறைய அமைச்சர் பெருமக்கள் வீண்பழி அவமானங்களை சுமக்கிறத மீனராசிகளை சனி பகவானுடைய தாக்கம் அவங்க நினைச்சாக்கா அவங்க அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்கு ஆட்சி இருக்கு காவல்துறை இருக்கு மீடியா இருக்கு எவ்வளவு இரு பணங்காசுகள் இருக்கு செல்வம் இருக்கு மக்கள் படைபலம் இருக்கு விஸ்வாசிகள் இருக்கிறாங்க இதையெல்லாம் தாண்டி கிரகம்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத இந்த சனி பகவான் மீனராசிக்காரங்களுக்கு நமக்கு இதை எடுத்துக்காட்டுது அப்போ அந்த மாதிரி உயர் அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க ஒரு அரசியல் தலைவரிடத்துல நாம் சொல்வது உண்டு இந்த காலகட்டம் வரை கொஞ்சம் அமைதியாக இருங்க சார் இது பக்கம் போவாதீங்க இல்லை நம்ம மறுப்பு தெரிவிக்கலாம் நம்ம வந்து ஒரு கேஸ் பண்ணலாம் அந்த பக்கம் போவாதீங்க நீங்கள் தான் நான் சொல்லி அனுப்பினேன் அது கிட்ட போனீங்கன்னா சுடுவோம் இன்னும் அது டெவலப் ஆகும் சனி பெருக்கி கொடுத்துருவாரு அதை அப்படியே விட்டுடுங்க இந்த அவ பெயரோடு நாலடைவில் இதைத்தான் நாம அவங்களுக்கு சொல்லி அனுப்பணும் இது எதுக்காக சொல்றோம்னா இந்த சனியுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா சாதாரணமாக அன்னைக்கலாம் ஒரு இருந்து ஒரு ஃபோன் பண்றாங்க சார் ஜாப் இருந்தா ஜாப் வேலை பண்ற இடத்துல எனக்கு இப்படி லாக் பண்ணிட்டாங்க என்ன வந்து வீண் பள்ளி சுமத்தி போட்டாங்க கேஸ் போட்டுவாங்கன்ற பயம் இருக்கு நாட்டை விட்டு வெளியில போக முடியாது இப்படி எல்லாம் சொல்றாங்க அப்ப அவங்களுக்கு உதாரணத்தை சொல்வது உண்டு சனி உடைய தாக்கம் அந்த சனி உடைய கொடுமை யாராக இருந்தாலும் தெய்வமா இருந்தாலும் அது அமைச்சராக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் உடைய தாக்கம் இம்பாக்ட் இருக்கத்தான் செய்யும் பெரிய அளவுல இருக்கும்போது அவங்களால அதை சமாளிக்க முடியும் அதுவே அடுத்த அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் அதை சமாளிக்க முடியாம திணறுவாங்க இதுதான் அந்த டிஃப்ரெண்ட் உயர்ந்த ஜாதகத்துக்கும் நார்மலான ஜாதகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா உயர்ந்த ஜாதகமா இருக்கக்கூடியவங்க அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவாங்க அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினா கூட பத்து நாள் அமைதியா இருப்பாங்க ஆனா ஒரு நார்மல் ஜாதகமா இருந்தா அவனை அது காலி பண்ணிடு மறைஞ்சிடும் அப்ப அந்த மாதிரி ஜென்ம சனியால் அரசன் முதல் ஆண்டி வரை தொழில் அமைப்புகளில மெயினா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தொழில் அமைப்புகள்ல குடும்பத்துல கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக புதுசா ஒரு கவலை புதுசா ஒரு குழப்பம் புதுசா ஒரு விஷயம் உழைச்சிருக்கு சாமி அது என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது நீங்க சொல்றது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு தான் வரும் என் கூட நின்று சொல்றீங்க எனக்கு இதுல இருந்து கொஞ்சம் விமோசனம் கொடுங்க எப்படியாவது எனக்கு கொஞ்சம் ரெக்கவரி பண்ணி கொடுங்க சாமி வர சொல்லுங்க அப்ப உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரிதான் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு வரப்பிரசாதம் மிக பெரிய அளவில் ஐந்து மாதங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் மனக்குழப்பம் மனபயம் உடல்நிலை ஆரோக்கியம் செய்வினைகள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் வம்பு வழக்குகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவையெல்லாம் விலகி சிறப்பான முறையில் நல்ல முறையில் சனியுடைய வக்ரம் மீனராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி ரமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வர